இங்கே பாருங்கள், பாத்ரூமில் வந்து நம்ம இப்போ டேப் வந்து தண்ணி ஒழுகிட்டு இந்த மாதிரி சொட்டு சொட்டு சொட்டிகிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த பகுதியிலேருந்து இந்த மரம் மாதிரி இருக்குங்க, இந்த பகுதியை கலட்டினீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா ஆங்கிள் போட்டு இங்கே இந்த ஒரு இது மாதிரி ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். இந்த உள்ள எல்லா ஆங்கிள் போட்டுருக்காங்க பாருங்கள். இதை அந்த எல்லா ஆங்கிள் வச்சு இதை கலட்டணும். அது போக இந்த இதையும் கலட்டிடலாம். இதை கலட்டிட்டு நம்ம அந்த உப்பு படிஞ்சதை எல்லாத்தையும் சரி பண்ணணும். பார்ப்போம். லைட்டாக தேங்காய் எண்ணெய் போட்டு லைட்டாக ஊற வச்சிருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்சாப்ல இதெல்லாம் வச்சு கிரி கிரி பார்த்து பார்த்தேன். இப்போ அலாங்கி போட்டு லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணேன், வந்துருச்சு ஒரு வழியில். இதை கலட்டியாச்சு. இதை கலட்டினீங்கன்னா தான் நம்ம டேப் வந்து ரிப்பேர் பார்க்க முடியும். பாருங்கள், இந்த அளவு தான் இது. சின்ன ஸ்க்ரூ தாங்க இதில் இருக்கும். இந்த அலாங்கி அது இந்த ஸ்க்ரூவை கலட்டிட்டோம்னாலே நமக்கு நம்ம இதை ஈஸியாக எடுத்துடலாம். அதாவது இந்த இதை கழட்டி வச்சுட்டே லைட்டாக இந்த பாருங்கள், இதை வந்து இப்போ ஈஸியாக எடுத்துடலாம். நமக்கு பாருங்கள், ஒரு வழியாக அந்த மரம் இருக்கிறதுனால உள்ள வர்றது கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. ஒரு வழியாக கழட்டி எடுத்தாச்சுங்க. அந்த இதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், உள்ள எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள், கருப்பு அடிச்சிருச்சு. இந்த இதை நம்ம கலட்டணுங்க. அடுத்து இந்த இடத்துல உள்ள அந்த போல்ட் மாதிரி இருக்குது. இந்த போல்ட் மாதிரி இருக்கிறத கழட்டிட்டோம்னாலே நம்ம உள்ள அந்த உப்பு படிஞ்சிருக்கிறத நம்ம கிளியர் பண்ணிடலாம். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு மாதிரி, அதாவது வந்து இதை பிடிச்சிருக்க மாதிரி இருப்பாங்க. இந்த இதை கழட்ட முடியாமல் அது வந்து எடுத்து போச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து மறுபடியும் இந்த இதை கழட்ட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தேங்காய் எண்ணெய் போடணும். பாருங்கள், இப்போ ஒரு வழியாக நம்ம இதை தட்டிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி அதாவது கலட்டியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா உப்பு தெரியுதுங்களா? இந்த படிமத்தில் தான் இந்த வந்து தண்ணி வந்து நம்ம வந்து லாக் ஆகி தண்ணி லீக்கேஜ் ஆகிட்டே இருக்கிறது. பாருங்கள், ஒரு வழியாக உள்ள வந்து கிளியர் பண்ணிட்டேன். ஆமாம், இன்னும் ஒன்றும் எல்லாத்தையுமே செட் பண்ணுறது எல்லாத்தையும் மாட்டி அப்படின்னா ரெடி பண்ணிச்சு. ஓரளவுக்கு இன்னும் உப்பு இருக்குங்க. ஆனால் நம்ம தட்டி லாக் பண்ணிடலாங்க. டைட் ஆயிடுச்சு. கரெக்டாக மாட்டணுங்க. வரி ஏன்னா முன் பின் தெரியும். இதான் பொசிஷன் பாருங்கள், நேரம் இருக்குது. இப்போ ஓப்பன் பண்ணோன்னா பான் தண்ணி வரணும். லாக் பண்ணியாச்சு. இப்போ அந்த அலாங்கியை வந்து உள்ளே ஸ்ட்ரைட் பண்ணிடலாம். ஒரு வழியாக டைட் வச்சாச்சுங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி நம்ம எதாவது வச்சுக்கலாம். ஒரு வழியாக டப்லானை போட்டு சுற்றியாச்சு. நம்ம போய் நம்ம எல்லாம் ஏற்றி டப்லான் போட்டு எல்லாமே ஏற்றியாச்சுங்க. அந்த கேப்பில் கூட ஒயிட் சிமெண்ட் போட்டு நான் கேப்பில் வச்சு அதையும் ஒயிட் சிமெண்ட் வச்சு மூடி வச்சு அவ்வளோதாங்க, கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணியை வந்து ஓப்பன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம டேப் ரெடி பண்ணிட்டோங்க. ரெடி பண்ணப்படி தண்ணியை ஓப்பன் பண்ணி வந்தாச்சு வால்வை. இப்போ நம்ம ரெடி பண்ண டேப்பை தண்ணி திறந்தாச்சு. இப்போ லாக் பண்ணி பார்க்கலாம். பார்த்துங்க, முதல்ல சொட்டிக்கிட்டே இருந்துச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு. பார்த்துங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.